mini projector வாங்கியாச்சு. உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? யூசர் மேனுவல், சார்ஜிங் கேபிள், ப்ரொஜெக்டரை கண்ட்ரோல் பண்ண ரிமோட்டு. ப்ரொஜெக்டர் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் ஷேப்பில் வந்து இருக்குது. மேலே வந்து லென்ஸ் இருக்குது. ஃபோக்கல் லென்த் அட்ஜஸ்ட் பண்ண டிவைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டாண்டு ஸ்ட்ரக்சரில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ப்ரொஜெக்டரை எந்த ஆங்கிள்லேயும் வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை பட்டன் வந்து இருக்குது. பக்கத்தில் HDMI board இருக்குது. 3.5 mm ஜாக் இருக்குது. USB board ஒன்று இருக்குது. அதுதான் வந்து பவர் பாயிண்ட்டு. வென்டிலேஷன் 5 வாட்ஸு ஸ்பீக்கரும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ரொஜெக்டரை செட் பண்ணி பார்த்துடலாம்.
ப்ரொஜெக்டரை செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஆன் பண்ணோடனே பாருங்கள், ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர்னு காட்டுது. எழுத்துலாம் வந்து ரொம்ப கிளியராகவே தெரியுது. பிரைட்னஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு இந்த ப்ரொஜெக்டரில். ப்ரொஜெக்டரில் எல்லோரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னதுன்னா, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபிட் ஆகாது. நம்ம கீ ஸ்டோன் வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஆனால் இதில் வந்து ஆட்டோ ஃபிட் ஆப்ஷன் வந்துருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், அதே வந்து இடத்துக்கு ஏற்றாப்புல அட்ஜஸ்ட் வந்து ஆகிக்கிறோம். பார்த்தீங்களா, உடனே வந்து ஃபிட் ஆயிருச்சு. அதில் இருக்க ஆப்ஸ் எல்லாம் வந்து காட்டுது. இதில் நீங்கள் வந்து ஒய்ஃபை வச்சு கனெக்ட் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸு, யூடியூப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கரும் வந்து நீங்கள் வந்து கனெக்ட் வந்து பண்ணிக்கலாம். எக்ஸ்டர்னலாக ஒரு ஸ்பீக்கர் தேவைப்படுதுன்னா ப்ளூடூத் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒய்ஃபை வந்து எவ்வளோ வேகமாக வந்து கனெக்ட் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். டக்குன்னு கனெக்ட் ஆயிரும். இப்போ நான் ஒரு யூடியூப்லேருந்து நம்ம சேனலோடைய வீடியோவே வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அந்த ப்ரொஜெக்டரில் கொடுத்த ரிமோட்டை தான் வந்து யூஸ் வந்து பண்ணிக்கிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ வேகமாக வந்து ஓப்பன் ஆகுதுன்னு பாருங்கள். எல்லாமே வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுது. இப்போ கெஸ்ட் மோடுக்கு போய் நான் வந்து யூடியூப்பை வந்து ஓப்பன் பண்ணுறேன். உடனே வந்து ஓப்பன் ஆயிரும். பார்த்தீங்களா எவ்வளோ வேகமாக ஓப்பன் ஆயிருச்சுன்னு. ஸோ அந்த ரிமோட்டில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம சேனல்லேருந்து ஒரு வீடியோ வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். எவ்வளோ கிளியராக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஸோ சேனலை வந்து சர்ச் பண்ணேன், நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் வந்து காட்டுது. இப்போ நம்ம சேனலை வந்து ஓப்பன் பண்ணி ஒரு வீடியோ மட்டும் ப்ளே வந்து பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ சேனல் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு வீடியோ வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன்.
ஸோ இந்த ப்ரொஜெக்டரில் வந்து நீங்கள் வந்து 1080 பிக்சல் வரைக்கும் இருக்கக்கூடிய வீடியோஸை வந்து ப்ளே வந்து பண்ணிக்கலாம். எழுத்தெல்லாம் வந்து ரொம்ப கிளியராகவே வந்து தெரியுது. நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ரொஜெக்டர் வந்து வாங்க போகிறீங்கன்னா இந்த ப்ரொஜெக்டர் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒரு 10,000 ரூபா 12,000 ரூபான்னு போட்டு டிவி வாங்குறதுக்கு பதிலாக ஒரு 2,000 ரூபா தான் இந்த ப்ரொஜெக்டர் வந்து 2,000 ரூபா தான் வருது. நீங்கள் வந்து இந்த ப்ரொஜெக்டரை வந்து வாங்கி டிவிக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எழுத்தெல்லாம் வந்து நல்லா கிளியராகவே வந்து தெரியுது. இமேஜஸ்லாம் இன்னும் கிளியராக வந்து தெரியுது. என்னால் வந்து மற்ற வீடியோஸ்லாம் ப்ளே பண்ண முடியாது, என்னென்னா காப்பிரைட்ஸ் பிரச்சனை வந்துடும். அதனால தான் வந்து நம்ம சேனல் வீடியோவே வந்து போட்டு காட்டுறேன். ஸோ இந்த ப்ரொஜெக்டரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லைன்னா டேக் ப்ராடக்ட்ஸ்லேயோ வந்து கொடுத்துருப்பேன். Thank you.